இங்கே வடிவு மாதிரியும் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ சக்தி வந்துட்டு என்னத்தை என்ன இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்போதான் வந்துட்டு பொங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பானையில் ஊத்துறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அடுப்பு மேலையில ஊற்றி அடுப்பு அணைச்சு விட்டுறாரு. அதை பார்த்துட்டு மாரி ஏங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, பாருங்க இப்போ பற்ற வச்ச அடுப்பு அணைச்சு விட்டுட்டீங்களே, ஏங்க நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ அப்பதான் இருந்துட்டு டே ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க சக்தி, பேசாம இங்கேயே இல்லை, இந்த இடத்த விட்டு நகர்த்தினா அப்புறம் பாரு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ முத்துவேல் இருந்துட்டு ஏன்டா சக்தி இந்த மாதிரிலாம் பண்ற அப்படிங்கவும், இல்லைண்ணா அவங்க வீட்டில் பொங்குறதுக்கு முன்னாடி இங்கே பொங்கலான்னு சொல்லி தான் நான் அப்படி பண்ணினேன். இங்கே ஃபோட்டோகிராஃபர் பார்த்தீங்கன்னா பாண்டியன் வீட்டுக்கு வராரு. அப்போ அவர் வந்துட்டு எப்பா நான் உன்னை எப்போ வர சொன்னா இப்போ வரேன் அப்படிங்கவும் சாரி சார் அப்படின்னு சொல்றாரு. ஏப்பா என் பிள்ளைகள்லாம் வந்துட்டு ரெடி ஆகிட்டு வெளியில வரும்போதே வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி உன்னை நேரத்திலே வர சொன்னான்ல சார், சாரி சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் சரி பரவாயில்ல சட்டு புட்டுன்னு இப்போவாது வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாரு. இங்கே தங்கமயில் பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கவும் அப்போ அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அலங்கப்பில் தட்டி கூப்பிடுறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு நீ வைக்கிற பொங்கல் தான் வந்து ஃபர்ஸ்ட் பொங்கணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படிங்கவும், என்னடி பேசுற, நீ தானே இந்த வீட்டுக்கு மூத்த மருமக, ஏம்மா அதுக்கு பொங்கல் பொங்கலுக்கு என்னம்மா சம்மந்தம் அப்படின்னு சொல்லி மயில் கேட்கவும், இங்கே பாரு முதல்ல நம்ம பொங்கல் பொங்குனாதாண்டி நம்மளுக்கு பெருமை, மா எல்லாரும் பானையும் வந்துட்டு ஒன்றா பொங்குனாலே போதுமா, ஏம்மா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க, இங்கே பாரு மயில சொன்னா கேளு, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. அப்போ அவங்க தங்கச்சி இருந்துட்டு மா நீ பேசாம இருமா, எதுக்குமா நீ வந்துட்டு அக்காவை தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ற, அக்கா அம்மா என்னமோ சொல்லிட்டு போறாங்க, நீ பாட்டும் வேலையை பார்க்காது, பொங்குறப்ப பொங்கட்டும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா கண்ணை தொடச்சிட்டு இருக்கவும் கோமதி இருந்துட்டு என்னாச்சுங்க வந்துட்டு புகையில வந்துட்டு உங்களுக்கு கண்ணெல்லாம் எரியுது அப்படின்னு சொல்லவும், இல்லை கோமதி எனக்கு சந்தோஷத்துல தான் வந்துட்டு கண்ணீர் வருது, இங்கே பாரு கோமதி நம்ம குடும்பத்தை பாரு, நீ எல்லாம் வந்துட்டு ஒரு குடும்பமே இல்லை, நீ எல்லாம் ஒரு அனாதைன்னு சொன்னாங்க முன்னாடி, இப்ப பாரு பாண்டியன் எப்பேற்பட்ட குடும்பத்தை உருவாக்கியிருக்க பாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாரு. இங்கே பாத்தீங்கன்னா பொங்கல் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. அதுவும் பாண்டியன் பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இந்த முத்துவேல் குடும்பத்தை பார்த்துட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாரு. அதுகளுக்கெல்லாம் காது கேக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாரு. அதை பார்த்துட்டு இங்க சக்திவேலுக்கு பயங்கர எரிச்சலா வருது, அப்படியே முறைச்சிட்டு நிக்கிறாரு. அப்ப மாறி இருந்துட்டு நீங்க மட்டும் அந்த தண்ணி ஊற்றி அடுப்பு அணைக்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட பொங்கல் தான் பொங்கி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்பத்தா இருந்துட்டு ஏன்டா நீ சும்மாவே இருந்திருக்க மாட்டேயாடா, ஏன்டா இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு குடும்பமும் பாத்தீங்கன்னா பொங்கலெல்லாம் படைச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன் பாத்தீங்கன்னா எல்லா குடும்பமும் நின்று போட்டோலாம் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு மூணு ஜோடிங்களையும் வந்துட்டு தனித்தனி நிக்க வச்சு போட்டோ எடுப்பா அப்படிங்கிறாரு. அதையெல்லாம் பார்த்துட்டு முத்துவேல் அதான் பொங்கல் வச்சாச்செல்லாம் வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. இங்கே சக்திவேல் பார்த்தீங்கன்னா முறைச்சிட்டே உள்ள போயிடுறாரு. ஆனா இங்க மாரி வடிவு அப்பத்தா குமரவேல் நாலு பேர் பார்த்தீங்கன்னா இங்க ஆப்போசிட்ல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே கதிரு ராஜியை தனியா நின்று போட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் தங்கமயில் போட்டோ எடுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செந்திலும் மீனாவும் நின்று ஜோடியா நின்று போட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்ப குமரவேல் இருந்துட்டு ஏ அரசி இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா நின்று போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட அரசி பார்த்தீங்கன்னா முறைச்சிட்டு அந்த போயிடுறாங்க. இங்க எல்லாரும் ஜோடி ஜோடியா போட்டோ எடுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்பதான் பார்த்தீங்கன்னா அங்கேயே நின்று கையில சுத்தி நடக்க எடுத்துட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் குடும்பத்தில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி எல்லாத்தையும் கீழே உட்கார வச்சுட்டு இலையெல்லாம் போட்டு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயிலோட அம்மா இருந்துட்டு, ஏன் சம்மந்தி நீங்கள் மட்டும் தனியாகவே வந்து பரிமாறுறீங்களா, நானும் உங்கள் கூட வந்து ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை பரவாயில்ல நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க, நான் அப்புறமேல் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியில் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, ஏன் கோமதி நீயே உட்காந்து சாப்பிடு அப்படிங்கவும், இல்லைங்க இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் அப்புறமேல் தனியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் பார்த்தீங்கன்னா தங்கமயில் அப்பாட்ட, இங்கே பாருங்க சம்மந்தி, நான் வந்துட்டு கோமதியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் கொண்டாட ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ பண்டிகையெல்லாம் கொண்டாடி இருக்கேன், ஆனால் இந்த பொங்கல் வந்துட்டு எனக்கு மனசுக்கு வந்துட்டு ரொம்ப நிறைவாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது அப்படிங்கிறாரு. அடுத்ததாக வந்துட்டு இந்த பழனிக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி அவனுக்கு ஒரு பத்தலா பொங்கல் கொண்டாடிட்டு அப்படின்னா நானும் கோமதி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவோம். அப்போ கோமதி இருந்துட்டு, நீங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக நினச்சது நடக்குங்க, பழனிக்குன்னு ஒருத்தி கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு கொஞ்ச நாளில் வந்துருவா. ஆமாம் கோமதி, அப்படி நடந்துச்சுன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிறாரு பாண்டியன். அதுக்கப்புறம் கோமதி சரி சரி நீங்கள் எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அதுக்கப்புறம் கோமதி சரி சரி நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டை சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லவும், சரவணன் பார்த்தீங்கன்னா அவரோட இலையில இருக்கிறதை எடுத்து வைக்கிறாரு. என்ன பார்க்குற சாப்பிடு அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு மயில் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே செந்திலும் மீனாவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றத விட்டுட்டு ரெண்டு பேரும் கையை உரசிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே முத்துவேல் வீட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு மாறியோ வடியோ பரிமாறிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாரும் சாப்பிட்டு இருக்கோம். இங்கே அப்பத்தா மட்டும் பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சக்தி முறைச்சிட்டு, என்ன அப்பத்தா நேற்று வரைக்கும் வந்துட்டு உங்க மகனுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தீங்க, இப்போ வந்துட்டு மகா குடும்பம் வந்துட்டு பொங்க வச்சு கொண்டாடினதை பார்த்து சந்தோஷமா இருக்கியோ? அப்ப மாறி இருந்துட்டு சோகமா இருக்க அத்தை வந்து சிரிக்கிறாங்களேன்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்களா? அதை விட்டுட்டு இப்படி அதுக்கும் கேள்வி கேட்டா எப்படிங்க? அதை கேட்ட சக்தி, சிரிக்கலாண்டி தப்பில்லை, ஆனா எதுக்கு சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியணும் இல்லையா? அதுக்கப்புறம் முத்துவேலை பார்த்து, ஏன்னா பாண்டியனை பார்த்தியா என்ன, அவன் மூத்த பையன் கல்யாணத்துல இருந்து நம்மளும் வந்துட்டு எதையாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருக்கோம். சே அதையும் மீறி அவன் வீட்டில் வந்துட்டு கல்யாணம் நடந்துக்கிட்டே தானே இருக்கு, ஆனால் நம்மளால வந்துட்டு எதுவுமே பண்ண முடியலையே என்ன? அப்போ வடிவு இருந்துட்டு, என்ன தம்பி இதெல்லாம் பண்டிகை நாள் அதாவது வந்துட்டு நல்ல விஷயமா நீங்கள் ஏதாவது பேசலாம் இல்லையா? அண்ணி என்னைக்கு அண்ணி அவன் காசு செலவு பண்ணி ஃபோட்டோகிராஃபரெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்திருக்கான், அவன் நம்மளை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு காசு செலவு பண்ணி ஃபோட்டோகிராஃபரெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கான். அப்போ முத்துவேல் இருந்துட்டு, இங்கே பாரு சக்தி, நீ பேசாம சாப்பிடு, நம்மளை எரிச்சலாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் என்னமோ பண்ணிட்டு இருக்கான், அதனால நீ எதெல்லாம் கண்டுக்காம பேசாம இரு அப்படிங்கிறாரு. இல்லைண்ணே அவனுக்கு வந்துட்டு ஏதாவது பெருசா பெருசா ஏதாவது பதிலடி பண்ணியே ஆகணும்ண்ணே, இந்த பழனி பையன் இங்கே இருப்பான், அவனுக்கு வந்துட்டு நம்ம பெருசா வந்துட்டு பெரிய லெவலில் கல்யாணம் பண்ணி வச்சு அந்த வெறும் பையன் மூக்க உடைக்கலான்னு சொல்லி பார்த்தா கடைசியில் அவனும் ஓடி போயிட்டானே. இப்போ இருக்கிறது குமரவேல் மட்டும்தான், இவனுக்கு வந்துட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலான்னு பார்த்தா அதுவும் நடக்க மாட்டேங்குதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக சொல்றாரு. பார்க்குற வரனெல்லாம் ஏன் தட்டி போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பார்க்குறனால கேட்குறாண்ணே, அண்ணா இவனுக்கு கல்யாணமே ஆகாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதோட நிறுத்தாம ராஜி மட்டும் கொஞ்சம் ஒழுக்கமா இருந்திருந்தான்னா. சக்தி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கவும் இங்கே முத்துவேலுக்கும் பயங்கரமாக கோவம் வருது. அப்போ மாறி இருந்துட்டு, ஐயோ ஏங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, ராஜி ஒழுக்கத்தை விடுங்க, முதல்ல உங்க பையனை வந்துட்டு ஒழுக்கமா இருக்க சொல்லுங்க, இவெல்லாம் ஒழுக்கமா இருந்தால் பொண்ணு வீட்டுக்காரங்களே வந்துட்டு தேடி வந்து பொண்ணு கொடுப்பாங்க, ஏய் என்னடி நீ வர வர எங்கள் ஆத்தா மாதிரி ஆயிட்டு வர, பெத்த பிள்ளைங்களுக்கு எதிராக எல்லாம் பேசுறது என்ன பழக்கம்? அண்ணா குமரவேலுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நீங்கள் சொன்னீங்க, ஆனால் அதை பற்றி வந்துட்டு இந்த வீட்டில் பேச்சு மூச்சே இல்லையே என்ன? இங்கே பாரு சக்தி, நான் கூட சொன்னால் எதையும் நான் மறக்கலை, நாலஞ்சு புரோக்கர் கிட்ட வந்து நான் சொல்லி தான் வச்சுருக்கேன். நானும் வந்துட்டு தெரிஞ்சவங்கிட்டலாம் வந்து விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். நீ கவலைப்படாத, சீக்கிரமே இவனுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். நீ வேணா பாரு, அடுத்த பொங்கல் வந்துட்டு இவனுக்கு தலைப்பொங்கல் தான் அப்படிங்கிறாரு. அதை கேட்ட சக்தி இருந்துட்டு ஆ சரிண்ணே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேலும் அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா இங்கே எழுந்திரிச்சு போயிடுறாங்க. பின்னாடியே வடிவும் போயிடுறாங்க. இங்கே மாறி இருந்துட்டு ஏங்க போதுமா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொங்கல் வைக்கவா, வெண்பொங்கல் ஏதாவது வைக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஏய் வேணான்னு சொல்கிறேன் நல்லடி அப்படிங்கவும் இப்போ மாறி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ இங்கே சக்தி குமரவேல் மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ குமரவேல் வந்துட்டு அப்பா நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க அப்படிங்கவும், ஏன்டா நான் என்ன பண்ணுனேன், எனக்கு ஒரு விஷயம் புரியலப்பா, நீங்கள் வந்துட்டு அரசியத்தான் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறீங்க. இப்போ என்னடா நான் பெரியப்பா கிட்ட எனக்கு பொண்ணு பார்க்க சொல்கிறீங்க, நீங்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்னால் புரிஞ்சுக்கவே முடியலப்பா. டேய் இங்கே பாருடா, நீ வந்துட்டு அரசியத்தான் கல்யாணம் பண்ணணும், ஆனால் அது அண்ணன் கிட்ட நம்ம சொல்ல முடியாது இல்லையா? டேய் அதே நேரம் அண்ணனையும் வந்துட்டு நம்ம சும்மா விடக்கூடாது. அவர் பொண்ணால தான் வந்துட்டு உன்னோட கல்யாணம் நின்று போச்சு அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவருக்கு வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அப்பதான் வந்துட்டு அவரோட பொண்ணு மேலே அவருக்கு இருக்க கோவம் வந்துட்டு குறையாம இருக்கும். ஏன் அந்த ராஜியை வந்துட்டு வீட்டில் சேர்க்கறத பத்தி கூட அவர் நினைச்சு பார்க்கவே மாட்டாரு. அப்பதான்டா மொத்த சொத்து உனக்கு வரும்டா. ஓ நீங்க இப்படி யோசிக்கிறீங்களா, எனக்கு புரியுதுப்பா புரியுது அப்படிங்கிறாரு. சரிடா அரசுக்கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுனியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சரி நானும் வந்துட்டு எல்லா வழியில வந்துட்டு அவகிட்ட ட்ரை பேசுறதுக்கு ட்ரை பண்ணிட்டே தான்ப்பா இருக்கேன், ஆனா அவன் வந்துட்டு பிடி கொடுக்கவே மாட்டேங்கிறாப்பா. அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியாவது நான் அவளை வலிக்கு கொண்டு வந்துடுறேன். இங்கே பாருடா, பட்ட அவமானத்துக்கெல்லாம் வந்துட்டு பழி தீக்க இது ஒண்ணுதான் வந்துட்டு நமக்கு நல்லா சந்தர்ப்பம், அதனால சட்டு போட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணுடா அப்படிங்கிறாரு. சரிப்பா நீங்க சொல்லிட்டீங்களே நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறார் குமரவேல். இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பா வந்துட்டு கோமதி கோமதி உட்காரு உட்காரு, எங்க அவங்களாம் எங்கே அவங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்ன பார்த்துட்டு இருக்க, எல்லாத்தையும் கூப்பிடு முதல்ல அப்படின்னு சொல்லவும், ஏங்க என்ன விஷயம்? அடி என்னடி நீ வேற, இருடி நானே கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சரவணா செந்தில் பழனி கதிரு எல்லாம் எங்கடா இருக்கீங்க வாங்கடாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இவனுக்கு எங்க தான் போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா நீங்களும் அது வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனா ராஜி தங்க மயில கூப்பிடுறாரு. அப்ப மயிலோட அப்பா இருந்துட்டு இதோ வந்துட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பசங்களும் வந்துடுறாங்க. ஏண்டா எங்கடா போயிட்டீங்க எல்லாம் அப்படிங்க. இல்ல மச்சான் நாங்க வெளியில தான் உட்காந்து பேசிட்டு இருந்தோம், ஏன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப மீனாவும் இருந்துட்டு என்னாச்சு மாமா, எதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுறீங்க? அட பொறுமையா இருப்பா நான் சொல்றேன், அதுக்கு தான் நான் கூப்பிட்டுருக்கேன். அப்ப கோமதி இருந்துட்டு ஏங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன கோமதி நீ என் முகத்தை பார்த்தா உனக்கு ஏதாவது பிரச்சனை மாதிரியா தெரியுது, நான் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அதுக்கான காரணத்தை சொல்றதுக்காக தான் வந்துட்டு உங்க எல்லாத்தையும் நான் கூப்பிட்டுருக்கேன், எல்லாரும் வந்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க எல்லாரும் தலையாட்டிட்டு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே கோமதி எங்க எல்லாரும் வந்துட்டாங்க, நீங்க விஷயத்த சொல்லுங்க, எனக்கு வந்துட்டு படப்படன்னு வருது அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை கோமதி அப்படிங்க உடனே பழனி இருந்துட்டு ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் எதுக்காக மச்சான் எங்களை வர சொன்னீங்க? இலை இலை இவன் ஒருத்த கொஞ்ச நேரம் கம்முன்னு இருடா, கண்ட கண்ட நேரம் காமெடி பண்ணிட்டு அப்படிங்கிறாரு. ஏ பாரு கோமதி, சில நேரம் நம்ம நம்பவே முடியாத அளவுக்கு வந்து அற்புதம் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் இல்லையா? ஆமா அப்படிங்கவும் அப்படி ஒரு அற்புதம் வந்துட்டு இன்னைக்கு நடந்து போச்சு. அதை கேட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்றும் புரியாம பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பழனி இருந்துட்டு மச்சான் அப்ப ஏதாவது உங்களுக்கு லாட்டரி ஏதாவது அடிச்சிருச்சா மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப செந்தில் இருந்துட்டு மாமா அதெல்லாம் வந்துட்டு பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து தடை பண்ணிட்டாங்களே, ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்லவும் இங்கே அரசி இருந்துட்டு, அப்பா கீழே இருந்து ஏதாவது நகை கீதை எடுத்துட்டு வந்துட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டு வீட்டில் இருக்கிறவங்களாரும் சிரிக்கிறாங்க, இவ ஒருத்தி அப்படின்ட்டு. இங்கே கோமதி, ஏய் முதல்ல அவரை பேச விடுங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஏங்க நீங்க சொல்லுங்க அப்படிங்கவும், எங்க நீங்களா சொல்ல விடுறீங்க, இப்ப பாரு நான் சொல்ல வந்ததை மறந்துட்டேன் பாரு அப்படின்னு தலை சுரிச்சிட்டு இருக்காரு. ஏண்டா நான் எந்தா சொல்லி முடிச்சேன் அப்படிங்கவும் இங்கே பழனி பார்த்தீங்கன்னா அவரு தலை சுரிச்சிட்டு யோசிக்கிறாரு. அப்போ சரவணன் வந்துட்டு, அப்பா அது ஏதோ அற்புதத்தில் முடிச்சீங்க, ஆ கரெக்டாக சொன்னடா அப்படின்ட்டு. இங்கே பாரு கோமதி, நானும் வந்துட்டு குமரேசன் மாமாவும் நடந்து பேசிட்டு போயிட்டு இருந்தோமா, போகிற வழியில என்னென்னமோ பேசி கடைசியில் வந்துட்டு எங்கள் பேச்சு பழனிவேல் கல்யாணத்தில் வந்து முடிஞ்சிருச்சு. இவன் கல்யாணத்தில் மட்டும் எதுக்குடா இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி யோசிக்க வந்தான். வேற ஒரு விஷயமே எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. நம்ம வீட்டுக்கு கல்யாணத்துக்கு வந்துட்டு சுத்தமே ராசி இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்பதான் திடீர்னு குறி சொல்றவரை பத்தி குமரேசன் மாமா சொன்னாரு. இங்க பாருங்க சம்மந்தி, தமிழ் மாதம் ஒன்னாம் தேதி மட்டும்தான் அவர் குறி சொல்லுவாராமா. அப்ப மயிலோட அப்பா இருந்துட்டு, நம்ம கருப்புசாமி கோயில் புசாரிய சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அட சம்மந்தி நீங்க சரியா சொன்னீங்க, அவரே தான் அப்படிங்கிறார் பாண்டியன். ஆமா சம்மந்தி, அவர் ரொம்ப பெரிய ஆளு, நானே வந்துட்டு அவர்கிட்ட ரெண்டு மூணு டைம் போய் குறி கேட்டிருக்கேன், துல்லியமா அப்படியே அடிச்சு சொல்லுவாரே. அப்ப பாண்டியன் இருந்துட்டு, ஆமா சம்மந்தி, அந்த விஷயம் எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இங்க பாருங்க சம்மந்தி, இதுல எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் குமரேசன் மாமா சொன்னது கேட்டுதான் நான் போனேன். அவர் நம்ம குடும்ப விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு குலசாமி கோயிலுக்கு போகாம இருக்கிறத நம்ம எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்லிட்டாரு. அப்ப கோமதி இருந்துட்டு, ஏங்க நம்ம என்ன குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா இருக்கோம், உங்க குலதெய்வ கோயில் வந்துட்டு எங்க இருக்குன்னே தெரியலையேங்க. ஆமா கோமதி, அதுவும் எனக்கு தெரிஞ்சு போச்சே. அதை கேட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுறாங்க. அப்ப செந்தில் வந்துட்டு எப்படிப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்லை நான் பிறந்த ஊரை சொல்லி எங்க குலசாமி கோயில் எதுன்னு சொல்லி தெரியாதுன்னு அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு அந்த பூசாரி வந்துட்டு தானா உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்னடா இப்படி சொல்லிட்டாரு, எப்படி தானா தெரிய வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வந்தா திரு ஆப்போசிட்டா நடந்து வந்துட்டு இருந்தவர் தானா வந்து என்கிட்ட பேசினாரு. என்ன அவங்க என்னை விட ஒரு நாலஞ்சு வருஷம் பெரியவங்களா இருப்பாங்க, தம்பி நீயும் நானும் வந்துட்டு பிறந்தது ஒரே ஊர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அந்த ஊர்ல அவங்கள தெரியுமா இவங்கள தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டு ஒரு அதிசயமே நடந்து போச்சு. கோமதி என்கிட்ட பேசுனது வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே அரசி இருந்துட்டு சாமியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இல்லப்பா அதெல்லாம் இல்லப்பா அப்படின்ட்டு என்கிட்ட பேசுனது என்னோட பெரியம்மா பொண்ணு, அதாவது எங்க அக்கா. அவங்க பேரு வந்துட்டு உமையாள். சின்ன வயசா இருக்கும்போது நான் அவங்கள பார்த்தது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எங்க அக்கா கூட இன்னைக்கு தான் வந்துட்டு முதல் டைம் அவர்கிட்ட குறி கேட்கணும்னு சொல்லி வந்திருக்கு. எங்க அக்காவையும் என்னையும் வந்துட்டு ஒரே நேரத்துல அந்த குலசாமி தான் வர வச்சிருக்கு. இங்க பாரு கோமதி, நம்ம குலசாமி வந்துட்டு மானாமதுரையில இருக்கா, சொந்த பந்தமெல்லாம் சேர்ந்து அங்க வந்து நாளைக்கு பொங்கல் கொண்டாடுறாங்களாமா. நம்ம எல்லாரையும் அக்கா அங்க வர சொல்லுச்சு. அதனால நாளைக்கு நம்ம எல்லாரும் குடும்பமா சேர்ந்து வந்து அந்த குலசாமி கோயிலுக்கு போறோம். அதை கேட்டு கோமதி ரொம்ப அதிசயமா இருக்குதுங்க. ஒரே நாள்ல உங்க அக்காவை கண்டுபிடிச்சி உங்க குலசாமி கோயிலை கண்டுபிடிச்சி அதுவும் நாளைக்கே வந்துட்டு நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போக போறோமா. அட ஆமா கோமதி, இது அதிசயம் தானே. கடவுளோட அருள் இல்லாம இதெல்லாம் எப்படி நடக்கும் நீயே சொல்லு. அது மட்டும் இல்லாம ஊர்ல வந்துட்டு எனக்கு ஏகப்பட்ட சொந்த பந்தங்க இருக்காங்களாமா, எல்லாத்தையும் நம்ம அங்க போய் பார்க்க போறோம். ஏன் கோமதி, இனிமேல் எவனா அதை வந்துட்டு எனக்கு சொந்தம் இல்லை பந்தம் இல்லை குடும்பம் இல்லை குலசாமி இல்லைன்னு சொல்லி ஏதாவது பேசிட்டோம் அப்ப இருக்குது அவங்களுக்கு. அதை கேட்டு வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சம்மந்தி பேச்சு வாக்கில் உங்களை கூப்பிடாம விட்டுட்டு பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட கண்டிப்பா கோயிலுக்கு வரணும். அப்ப மயிலோட அம்மா இருந்துட்டு நாங்க எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்க எதுக்கா, இது நான் வம்பா இருக்கு, ஏன் உங்க குலசாமி கோயிலுக்கெல்லாம் நாங்க வரலையா, அதே மாதிரி தான் எங்கள் குலசாமி கோயிலுக்கு நீங்களும் வரணும். அதை கேட்ட மயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்க, நாளைக்கு காலையில் நம்ம வெள்ளனா எல்லாரும் கிளம்பிடுவோம். பேசாம சம்மந்தி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே தங்கிருங்களே. இல்லை சம்மந்தி, நாளைக்கு எல்லாருமே நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்தே வந்துடுறோமே அப்படின்னு சொல்லி மயிலோட அம்மா சொல்கிறாங்க. சரி சம்மந்தி, உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் ஏப்பா மீனா, உங்கள் வீட்டு ஆளுங்களையும் கூப்பிடலான்னா அவங்க ஏண்டா செந்தில், நீ பேசாமல் மீனாவோட அப்பா அம்மாவையும் நம்ம கோயிலுக்கு வர சொல்ல, நீ பேசிப்பாரு அப்படிங்கிறாரு. இல்லைப்பா, அவங்க எப்படிப்பா வருவாங்க? என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க? குலசாமி கோயிலுக்கு எல்லாரும் குடும்பத்தோட போகும்போது சம்மந்தி வீட்டுக்காரங்க அவங்களும் வரணுமில்லடா, ஏன்னா இது சாமி விஷயம் இல்லையா? அப்போ மீனா இருந்துட்டு, மாமா அவங்க வரமாட்டாங்க, வேண்டாங்க விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அவங்க வராங்களோ இல்லையோ, கூப்பிடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? இல்லை செந்தில் நீ கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வேணாம் விடு, நானே கூப்பிட்டுக்கிறேன். ஏம்மா மீனா, நீ அப்புறமா வந்துட்டு உங்கள் அப்பாவோட ஃபோன் நம்பர் எனக்கு கொடுமா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சரி கோமதி, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க, இப்போதான் காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சோம் அப்படிங்கவும், இங்கே பாரு கோமதி, இன்னைக்கு வந்துட்டு சமையல் வந்துட்டு சூப்பராக தடபுடலாக இருக்கணும், பிரமாதமாக இருக்கணும் அப்படிங்கிறாரு. சரி நான் சீக்கிரம் போயிட்டு வந்தாலும் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு, இருங்க இருங்க, எங்கே போகிறீங்க? ஏய் நாளைக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு சாமான் சட்டெல்லாம் எடுத்து வைக்க வேண்டாமா? அதனால நான் சீக்கிரம் கிளம்பி போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. எங்க அப்புறம் போலாங்க அப்படிங்கவும், அட இருடி, இப்போ போய் வாங்கினதா எல்லாமே சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கிறது கிளம்புறாரு. அப்போ சரவணன் இருந்துட்டு, அப்பா நான் வேணா கூட வரட்டுமா அப்படிங்கவும், இல்லடா நீங்களே இங்கே இருங்க, நானே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதை பார்த்துட்டு மயிலோட அப்பா, சம்மந்தி வந்துட்டு என்ன சின்ன குழந்தை மாதிரி நடந்துக்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு, இல்லைங்க அவர் வந்துட்டு சொந்த பந்தம் இல்லாமல் வந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்திருக்காரு. அதை வச்சு அவர் வந்து நிறைய பேத்துக்கிட்ட நிறைய பேச்சு கேட்டிருக்காரு. இப்போ அவரோட சொந்தக்காரங்க குலசாமியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுமே அவருக்கு வந்துட்டு தலைக்கால் புரியல. அதை கேட்டு இங்கே மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாளைக்கு நான் எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.